இன்றைக்கி நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி காலையில் நான் உணர்ந்தேன், ஒரு விஷயத்த அது கஷ்டமும் ஒரு அலட்சியமோ இல்லை துன்பமோ துரோகமோ இந்த மாதிரி விஷயத்த ஒரு வெறுப்போ நம்ம தானாக ஏற்றுக்கிட்டால் ஒரு இன்பமும், பிறர் மூலம் நம்ம நிர் நிர்பந்திக்கப்படுறது மூலம் வேறு வழியே இல்லை, எந்த ஆப்ஷனும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எடுக்கிறதுக்கும் எடுக்கும்போது இருக்கிற ஒரு ஒரு இன்பம் ரெண்டுக்கும் எதிர் எதிர் துருவங்களாக வித்தியாசம் இருக்குது. இதை என்னால் உணர முடிஞ்சது. எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நான் எக்ஸாம் அரசு பணி வாங்கியே ஆகணும்னு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே படிக்கும்போது என்னால் அதை விடவும் முடியல. அதே மாதிரி சரியாக வந்துருமானும் தோணல. இந்த மாதிரி ரெண்டுக்கும் இடையில என் மனம் அலைக்கப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சா, இல்லை எனக்குள்ளே அதி தீவிரமாக நல்லா படிக்குங்கிற ஆணவம் இருந்துச்சா, அதனால் எனக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படிங்கிற அடி கிடைக்கும் அப்படிங்கிற த தன்மையில் தான் நான் நகர்ந்துக்கிட்டு இருந்தேன். இறுதியாக பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் படிக்க ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த பயணம் நிறைவடையும் போது சொல்லணுன்னா துயரம் இருந்துச்சு. ஏகப்பட்ட பெருமை, ஏகப்பட்ட அவமானம், ரெண்டும் உச்சியும் பார்த்துட்டேன். இவங்கள மாதிரி படிக்க முடியுமான்னு பார்த்துட்டேன். ஏன் இவங்களுக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு அவமானத்தையும் பார்த்துட்டேன். ஸோ இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அப்போல்லாம் ஒரு ஒரு வாட்டியும் நான் கவுன்சிலிங்கில் போய்ட்டு திரும்ப வரும்போது மனம் மலையிலேருந்து கீழே விழுந்து திரும்ப எந்திரிச்சு திரும்ப மலைக்கு போகிற மாதிரி பயம் இருக்கும். ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் செத்து பிழைக்கிற மாதிரி இருக்கும், பிரசவ வலி மாதிரி இருக்கும். ஆனால் நான் தவம் மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் பலன் சரியாக கிடைக்காத போது எது தவறுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி வெளியே வந்துடலான்னா முடியல. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் முடிவெடுத்தேன், சரி ஓகே வேணாம் போதும் நிறுத்திக்கலான்னு. இது என்னோடய வேலை இல்லை போல். அந்த பதினஞ்சு அந்த இடைப்பட்ட பன்னெண்டு வருடங்களுக்கு மேலாக எனக்கு அந்த கல்விக்குள்ளே வைக்க வேண்டிய நிர்பந்தத்தின் காரணமாக ஏதோ பின்னாடி எனக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த அறிவு தேவைப்படுங்கிறதுனால இந்த அந்த அந்த பயிற்சி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணரும்போது நான் எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் எந்தவித சுணக்கமும் இல்லாமல் நான் அதை விட்டு வெளியே வர முடிஞ்சது. இப்போ கூட திரும்பி பார்த்தா அந்த எக்ஸாம் அந்த காலங்களை நினைக்கும்போது மலரும் நினைவுகளாக ஞாபகம் வரும். ஆனால் ஒரு சிரிப்பும் வரும், ஒரு வலி நிறைந்த சிரிப்பு அது. ஆனால் இப்போது அந்த அளவுக்கு வலிக்கலை. இது மாதிரி தான் எல்லா விஷயங்களும். ஒரு காதல் தோல்வியாக இருக்கட்டும், அவங்க மனம் வந்து ஏற்றுக்கும் போது அந்த வலி அவ்வளோவா இல்லை, அந்த புரிதல் வரும்போது அவ்வளோவா இல்லை. நமக்கு ஏன் இது கிடைக்கல அப்படின்னு கேள்வி கேட்டு அவங்க உண்மையான பதிலை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்போது வலி இல்லை. ஒரு கணவரால் ஒரு மனைவி நிக நிராகரிக்கப்படும் போது ஏன், எதனால் அப்படிங்கிற உண்மை தெளிவடைந்தால் இங்கே வலி அவ்வளோவா இல்லை. ஒரு குழந்தை அனாதையாக்கப்படும் போது எந்த காரணத்தினால் அனாதையாக்கப்பட்டது என்று உள்ளத்திலிருந்து உணர்ந்து கொள்ளும்போது அந்த அறிவு உள்ள மலர்ந்து அந்த அன்பின் மூலம் அந்த வெளிப்பாடு புரிதல் அடையும் போது அங் அவ்வளோவா இங்கே வலி இல்லை. குறிப்பாக சுருக்கமாக சொல்லணுன்னா தன்னை உணர்தல் கூட இங்கே ஒரு மாற்று வழியில் சிறு ஒரு பருவ நிலையாக இங்கே நிகழ்ந்ததுன்னு தான் சொல்ல முடியுது. தன்னை யார், தான் யார், நம்ம கொடுக்கப்பட்ட வேலை என்ன அப்படின்னு தெரியும் போது நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம கற்றுக்குறோம், எது நமக்கு கிடைக்காதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம், எது கிடைச்சிருக்கோ அதை எந்த அளவுக்கு நம்ம வச்சு இன்பமாக வாழணும், வாழ்ந்து ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் நமக்கு புரிஞ்சிடுது. இதோட இன்பம் அதை ஏற்றுக்கும் போது உணர முடியுது. இதை நிறைய பேர் நிறைய உணர்ந்திருப்பீங்க. நாம ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கும் இன்னொருத்தர் மூலம் நிர்பந்திக்கப்பட்டு ஒரு விஷயத்தை ஏற்று ஏற்றுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்துலேயும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மனிதன் எத்தனை பாடம் கொடுக்கப்பட்டாலும் நம்ம திரும்ப திரும்ப அதே தவறை தான் செய்கிறோம். இதுக்கு எனக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தேவைப்படுதா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு? ஏன்? ஆனால் அந்த ஐந்தாண்டுகளை உணர்ந்தப்பட்டாலும் நான் அதை கண்டுக்கலை, அதை அலட்சியப்படுத்தினேன். இல்லை, நம்மளால் முடியும், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனி கைவிட்டுறக்கூடாது, முயற்சி திருவினையாக்கும் இப்படின்னு பல பல விஷயங்களை போட்டு போட்டு திரும்ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நான் இழுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் யார் சொல்லி நம்ம மாற்றிக்கிறது?
உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்குது, இறை கதறிக்கிட்டே இருக்குது. ஆனால் நான் அதை காது கொடுத்து கேட்கல. அதோட துன்பத்தை நான் பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் உணர்ந்து அதோடய வலியை ஒரு ஒரு புன்சிரிப்போடு கடந்து போகுங்கிறது தான், கடந்து போகணுன்னு தான் எனக்கு இருக்குது அப்படின்னு தெரியும் போது ரொம்ப வலிக்குது. இந்த தெளிவு ஏன் அப்போ வரல? ஒரு காதல் தோல்வினால் ஒரு பெண் தவறான முடிவு எடுக்கும்போது பிழைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவள் நினைப்பா, ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த செயலுக்காண்டியா நம்ம இந்த நம்ம இந்த முடிவு எடுத்தோன்னு வருத்தப்படுற காலம் வரும்போது எல்லாமே முடிஞ்சிருக்கும். இந்த புரிதல் ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? ஆனால் நம்ம கண் முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், நமக்கு தெளிவாக தெரியுது விளைவு இப்படி தான் இருக்கணும்னு. ஆனால் ஏன் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல? இதுக்கு காரணம் மனம். இந்த மனம் நம்மளால் முடியாதுன்னா முடியும்னு சொல்லுது, முடியும்னா முடியாதுன்னு சொல்லுது. இதை தான் ரமணர் அந்த மனத்தை பற்றி பேசும்போது கடுகளவு இருந்துக்கிட்டு என்னை என்ன பாடுபடுத்துகிற, மலையளவு பிரச்சனை கொடுக்குறேன்னு சொல்லுவார். இந்த மனம்க்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த பவர் இருக்குது. அதனால தான் மனமே குருவாக தான் வருது இறுதி நிலையில். அதுவே நம்மளை அரவணைக்குது, அதுவே அன்பு செலுத்துது. இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் நீரும் நெருப்பும் இணைந்து தான் அன்பு உருவாகுது. ஒவ்வொரு மனிதனும் இந்த வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிட்டா, சிறு வயதுலேருந்து இந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் வந்து இதை புகுத்திட்டா பெரிய பெரிய விஷயங்கள்லேருந்து இயல்பாக அவங்க வெளியே வந்துடுவாங்க. குறிப்பாக டீனேஜில் வந்து காதல், அந்த இருபத்தஞ்சி வயதில் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசில் ஒரு பெண் கல்யாணம் ஆனால் அவள் அந்த சூழ்நிலையை கையாளும் விதம், இதெல்லாம் அவங்களால ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இதனால தான் அந்த காலத்தில் குருகுலம்னு வச்சுருந்துருக்காங்க போல். குருகுலத்தில் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்க இந்த அனுபவ பாடங்கள்லாம் கொடுத்து அறிவையும் கொடுத்து அனுப்பி திரும்ப பதிமூணு வருடங்களில் மறு திருமணம் கூட நடந்தால் கூட அவங்க நல்ல மாதிரி வாழ்ந்திருக்க முடியும். இப்போ இருபத்தி ஏழு வயதில் திருமணம் நடந்தால் கூட புரிதலே இல்லை, அதை எப்படி வழிநடத்தி செல்லணும்னு பக்குவமே இல்லை. இதுக்கு என்ன காரணம்னா எதை சொல்லித்தரப்படணுமோ அது சொல்லித்தரப்படவே இல்லை. எதை ம இந்த குழந்தைங்க உணர்ந்துக்கணுமோ அதை உணரவே இல்லை. நாற்பத்தஞ்சு வயதில் ஐம்பது வயதில் தான் ஒரு பக்குவமே ஒரு முதிர்ந்த வருது. அப்போ திருமணம் நாற்பத்தஞ்சு வயதில் நடந்தால் என்ன, அப்படி அப்படி தான் இப்போ வந்துடுது இப்போ காலகட்டங்களில். உண்மையை சொல்லணும்னா நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே தான் ஒரு மனிதனுக்கு ஆசுவாசப்படுத்தி என்ன நடக்குதுங்கிறத உணரவே முடியுது.
அப்போ நம்ம எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட்டதுனால இந்த வருது. அப்போ இந்த துன்பமெல்லாம் விடுபடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயதில் ஒரு மனிதனுக்கு பழக வைக்கப்பட்டால், கற்றுக் கொடுக்கப்பட்டால், அவங்க ஐம்பது வயதில் நாற்பத்தஞ்சி வயதில் தெரிகிற விஷயங்களை இருபத்தஞ்சி வயசுல தெரிஞ்சுக்கிட்டு மிச்சம் இருபத்தஞ்சி வயசுங்களில் வருட காலங்களில் அன்பாகவும் இந்த இந்த பூமிக்கு வந்து ஒரு ஒரு அன் ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலை வாழ்ந்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை தான் நான் ஒரு புரிதல் உள்ள ஒரு ஞானம் அடைஞ்சவங்க, தன்னை அறிந்தவங்க இந்த மக்களுக்கு, இந்த சொசைட்டிக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சொன்னால் இயல்பாக இந்த பூமி மலரும்.